நமஸ்காரம். இது மாசி மாதம். ரொம்ப வெயிலும் இல்லாமல் குளிரும் இல்லாமல், குளிர்காலம் முடிந்து இன்னும் வெயில் காலம் வர வேண்டும். இப்போதுதான் தொடங்கி இருக்கிறது. பல இடங்களிலும் ஆறு குளங்களில் நதிகளில் நீர் நிறைந்திருக்கும். இனி போக போக நீர் வற்ற ஆரம்பிக்கும். அதற்குள்ளாக இந்த மாதத்தில் தான் பல கோயில்களிலும் தெப்பத் திருவிழா நடக்கும். அதுவும் பௌர்ணமி மக நட்சத்திரம் வருமானால் மாசி மகத்துக்கு தீர்த்தவாரிக்காக பல கோயில்களிலிருந்தும் பெருமான்கள் எழுந்துருள்வார்கள். மாசி தெப்பம் அது சிறப்பானது. பண்டைய காலத்திலிருந்து எது காலமோ சீசன், அது இளவே நிலா, முதுவே நிலா, கோடை காலமா, எந்த காலம் என்பதை பொறுத்துத்தான் கோயில்களில் உற்சவங்கள் இருக்கும். மக்களுக்கும் அதுதான் வசதி. அந்த உற்சவத்துக்கு வேண்டியவைகளும் பொருள்கள் அப்போதுதான் நிறைய கிடைக்கும். மதம், ஆன்மீக பலம், இயற்கை, மக்களின் தேவை, இவற்றையெல்லாம் ஒரு சேர வைத்து ஒருங்கிணைத்ததுதான் நம் முன்னோர்கள் செய்த பெரும் செயல். அதுதான் பாரதத்துக்கே இருக்கிற சிறப்பு. உழவு தொழிலை வணங்குதல், நதிகளை வணங்குதல், மலைகளை வணங்குதல், இவையெல்லாம் நாம் அறிவோம். இதில் மற்றொரு ஆழமான கருத்து, இந்த நடக்கும் ஒவ்வொரு திருவிழாவுக்கும் நாம் அறிந்து கொள்ள வேண்டிய உட்பொருள் ஒன்று இருக்கும். கருடோத்சவம் என்னால் என்ன? யானை வாகனம் என்னால் என்ன? பூ சாத்தி கொள்ளும் உற்சவம் என்றால் என்ன? வசந்தோத்சவம், கோடை திருநாள் என்றால் யாது? ஒவ்வொன்றுக்கும் உட்பொருள் உண்டு. அதுபோல இந்த தெப்பத் திருவிழா எதை உணர்த்துகிறது? தண்ணீர் வசதிக்காக இப்போது வைத்துக் கொள்வது ஒருபுறம் சிறப்பே. அதென்ன பெருமான் தெப்பத்தில் ஏறி அமர்ந்து 3 சுற்றுக்கள் வருகிறார்? சில ஊர்களில் ஒரு நாள் நடக்கும், 3 நாட்கள் நடக்கும். தெப்பம் எதை உணர்த்துகிறது?
படகும் அதைத்தான் உணர்த்தும், தெப்பமும் அதைத்தான் உணர்த்தும். ஆனால் எங்கும் படகில் பெருமான் பவனி வருவதாக தெரியவில்லை, தெப்பத்தில் தான் வருகிறார். அது ஒரு மிதவை, மெதுவாகத்தான் போகும். படகு கூட சற்று வேகமாக போகும், போட்டி வைக்கலாம். தெப்பத்தில் ஏது போட்டி? இது எதை சொல்லுகிறது என்றால், ஒரு தெப்பம், அது மிதவைன்னு வைத்துக் கொள்ளுங்கள், படகுன்னு வைத்துக் கொள்ளுங்கள். அதில் ஒருத்தர் அமர்ந்து பயணிக்கிறார். இக்கரையிலிருந்து அக்கறைக்கு போய் சேர்ந்தாக வேண்டும். கையில் நீண்ட துடுப்பு வைத்து துடுப்பு போட்டு முன்னேறுகிறார். தெப்பமும் நன்றாக இருக்க வேண்டும், துடுப்பும் வலிமையாக இருக்க வேண்டும், இவருக்கும் தாண்ட வேண்டும்ங்கிற விருப்பம் இருக்க வேண்டும். இவை எல்லாம் இருந்தாலும் ஒரு சாதகமான காற்று, அந்த காற்று வீசுமானால் அப்பதான் அந்த பாய்மரக் கப்பல் நன்கு முன்னேறும். அல்லது துடுப்பு போடும் போதும் எதிர் துடுப்பு போட வேண்டாம். இதுதானே நாம் பார்ப்பது. இது எதை குறிக்கும்? சம்சாரம் என்னும் கடல். இதனை இந்த ஜீவன் தாண்டியாக வேண்டும். அவர்தான் பயணி, அவரேதான் துடுப்பு போட போகிறார். அதற்கு மிதவை, தெப்பம் இந்த உடலே. ஆத்மாதான் துடுப்பு போடும் பயணி, படகோட்டி. படகு அதுதான் இந்த உடல். அது நன்றாக இருக்க வேண்டும். ஓட்டை உடைச்சலாக இருந்தால் தண்ணீர் புகுந்து விடும், வீணாகி விடுவோம். அங்கு ஒரு நதியை கடக்க போகிறார், இங்க சம்சார கடலை கடக்க வேண்டும். துடுப்பு குரு ஆச்சாரியனுடைய உபதேசங்கள், அதுதான் சரியான திசையில் நம்மை அழைத்து போகும். துடுப்பை மாற்றி போட்டால் திசை மாறிவிடும், துடுப்பை எடுத்து விட்டால் நின்றுவிடும். துடுப்பை சரியான திசையில் போட வேண்டும். அதில் நம் முயற்சியும் வேண்டும், குருவனுடைய உபதேசமும் வேண்டும். அவர் உபதேசித்தாலும் நாம் அதை சரியானபடி பெற்றுக்கொள்ள வேண்டுமே. துடுப்பு நன்றாக இருந்தாலும் படகோட்டி தானே அந்த துடுப்பு போட்டாக வேண்டும். கரையை நோக்கி முன்னேறுகிறோம். அதற்கு இந்த காற்று ரொம்ப உதவும். ஆகாய விமானத்தில் கூட ஹெட் விண்டு டெய்ல் விண்டுன்னு சொல்லுவார்கள். முன்னால் வீசினால் எதிர்காற்று, பின்னால் வீசினால் சுலபமாக பறக்கும், சீக்கிரம் போகும்.
இங்க அந்த காற்று எது சாதகமான காற்று? கடவுளுடைய கருணை அருள். அந்த காற்று தான் இந்த படகை இன்னும் சுலபமாக தள்ளி கொண்டு போகும், கரை சேர்க்கும். இதை அப்படியே தெப்பத்தில் வைத்து பாருங்கள். பகவானே தெப்பத்தில் இருக்கிறார், அவரே படகோட்டி போல் இருக்கிறது. ஆச்சாரியனுடைய உபதேசங்களை கொண்டு துடுப்பு, பின்னால் காற்று வீச வேண்டும், அதுதான் கடவுளின் அருள் கருணை. இப்படி ஒரு பவனி வருவதைத்தான் அந்த தெப்பம் உற்சவம் நமக்கு உணர்த்துகிறது. அதனால மாசி மாதம் மக நட்சத்திரம் இது தெரிந்து கொள்வது மட்டும் போதாது, உற்சவம் கொண்டாடுவதும் செய்ய வேண்டும். கண்டிப்பாக கோயிலுக்கு செல்ல வேண்டும், தெப்பத்தை தரிசிக்க வேண்டும். கூடவே இந்த உட்கருத்தை தெரிந்து கொண்டு செய்தால் நமக்கு அந்த கடமை இருக்கிறது. அந்த பெருமான் துடுப்பை ஜீவன் போடும்போது தன்னுடைய காற்றான கருணையாலே கொண்டு போய் சேர்ப்பார் என்று நினைத்து கொண்டே தெப்ப உற்சவத்தில் கலந்து கொள்வோம்.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் வேளுக்குடி ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani KINCHITENPANI என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.